இனி வரக்கூடிய நாட்களில் கிரகங்கள் பெயர்ச்சியாகும் பொழுது மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. மீன ராசிக்கு இப்பொழுது கால நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவான ஒரு விளக்கமாக பார்க்கலாங்க. இப்போ ஜூன் மாதத்திலிருந்து முடிவடைந்து ஜூலை மாதத்திற்கு வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குதா பாதகமான பலன்களை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரையில் மீன ராசிக்கு அமோகமான காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ ஜூன் இறுதிக்கு மேலேயே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஜூன் 28க்கு பிறகு, ஜூன் 28ற்கு பிறகு உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ரொம்ப சிறப்பு வாய்ந்த காலங்களாக இருக்குங்க. ஏன்னா இதை யாராலும் மறுக்க முடியாத காலங்களாக இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பான காலம். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எனக்கு ஜென்ம சனியாக இருக்குது, ரொம்ப கஷ்ட காலத்தில் நான் இருக்கும் பொழுது இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்? இந்த ஆண்டுகள் உங்களுக்கு, இந்த மாதங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு எப்படி சொல்கிறேன்னா, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு விரயச்சனியாக இருந்துச்சுங்க. அதில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான காலங்களாக தாங்க இருந்துச்சு. பொருளாதார ரீதியாக பல சங்கடங்களை சந்திச்சிங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதம், வீண் பிரச்சனைகள், பொருளாதார இழப்பு, அவமானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது மீனராசிக்கு ரொம்ப கடந்து வந்தது அத்தனையுமே கொஞ்சம் கடினமான காலம்தாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். மனசளவில் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் அந்த வலிகள் இன்னும் உங்களுக்கு பாரமாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில மீனராசிக்காரர்கள் சரி நடந்துருச்சு ஏற்றுக்குவோம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டீங்க, மனதார ஏற்றுக்கிட்டு அதையும் ஒரு வாழ்க்கை தான், இதுவும் எனக்கான வாழ்க்கை தான், இறைவன் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து அனுபவித்து வாழ்ந்துட்டீங்க. இருந்தாலும் அந்த சங்கடங்கள் மனதிற்குள்ளே போட்டு ஒரு காயங்களாக ஏற்படுத்தி வடுவுகளாக இன்றைய வரைக்கும் அது ஒரு வலியாகவே இருந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதி என்னாச்சுன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக சனி பகவான் வந்தார். விரயச்சனியில இருந்து ஜென்ம சனியாக, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்து ஜென்ம சனியாக வந்தாருங்க. இது இன்னும் நமக்கு பிரச்சனையாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. அப்போ எனக்கு எப்படி நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குன்ற கேள்விக்கு நான் இப்போ உங்களுக்கு பதில் சொல்கிறேன் பாருங்கள். இதை ஏன் நான் உங்களுக்கு அழுத்த திருத்தமாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஜூலை 13ஆம் தேதி சனி பகவான் வக்கிர பெயர்ச்சி ஆகிறாருங்க. அவர் முன்னோக்கி பயணம் பண்ணாமல் பின்னோக்கி பயணம் பண்ணுறார். இப்போ நார்மலாக ஒரு கிரகம் வந்து எப்படி போயிட்டுருக்கு, அதே வக்கிரம் ஆகும் பொழுது நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு கிரகமானது நேராக நேர் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்கள் யாருக்காக இருந்தாலும் அது நன்மையாகவே இருக்குது, எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னா, திருப்பி வக்கிரம் ஆகும் பொழுது அந்த டைம் தாங்க கஷ்டத்தை கொடுப்பார்.
அந்த டைம் வந்து திருப்பி பின்னோக்கி வரும்பொழுது அது ஒரு கஷ்டகாலமாக இருக்கும். இதுவே மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. ஏன்னா அந்த முன்னோக்கி போகும்பொழுது அத்தனை காலமும் நீங்கள் படாத பாடுகள், உடம்பு ரீதியாக இருக்கலாம், மனசு, பொருளாதாரம், எத்தனையோ பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாமல் குடும்ப சூழ்நிலை மாறினது, குடும்பத்தில் இருந்தவங்க மாற்றினது, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க பெரும்பாலான மீனராசிக்காரர்கள் பிரச்சனையை அனுபவிச்சிங்க. இப்போ வக்கர பெயர்ச்சியாக மாறும் பொழுது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவர் கெடு பலனை தராமல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. இப்போ வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான காலகட்டம் தான் இது. யாரெல்லாம் அந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப மனம் உடைஞ்சி ரொம்ப வேதனையில் இருந்தாங்களோ அத்தனை மீனராசிக்கும் இப்பொழுது பெயர்ச்சியானது, வக்கர பெயர்ச்சியானது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது குறிப்பாக ஒரு 6 ராசிக்கு தாங்க சரியாக இல்லாமல் இருக்குது. மீதி 6 ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. மேஷ ராசிக்கு விரயச்சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனியாக வருதுங்க. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்குதுங்க. கும்பத்துக்கு பார்க்கும் பொழுது அது பாதச்சனியாக இருக்கிறது. மீனத்திற்கு பார்க்கும் பொழுது அது ஜென்ம சனியாக இருக்குதுங்க. இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாம் சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச கிடையாது. அவரோட வக்கரம் அத்தனையும் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது மாறக்கூடியதாக இருக்குதுங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு அவரோட பலன் வந்து உங்களுக்கு பெரும்பாலானோருக்கு இந்த ராசியில் 6 ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்த காலகட்டமாக தாங்க இருந்துச்சு. இதில் குறிப்பாக மீனத்திற்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால எனக்கு எப்படிங்க ஒரு நல்லது நடக்கும் நீங்கள் திருப்பி திருப்பி நம்பிக்கை இல்லாமல் உங்கள் மனசுல இருந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னா, சனி பகவான் வக்கரகதி ஆகும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பாருங்க. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும், நல்ல பலன்கள் கிடைக்கும். எதையெல்லாம் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தாக தான் இருக்குது. அவரோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் இப்போ திரும்பி ரிட்டர்ன் வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பின்னோக்கி அவர் வர்றார். அப்போ அவர் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க கொடுத்துட்ருப்பார். ஏன்னா அதிகமான கஷ்டங்களை நீங்கள் தாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. இது நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுட்டே இருக்கீங்க. ஒருத்தவங்களுக்கு இவ்வளோதான் இருக்குது கஷ்டம்னு இருக்குது, அதையும் மீறி கொடுக்கும் பொழுது நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு அவருக்கும் தெரியும். அதனால தான் பெயர்ச்சிகள் எல்லாமே வக்கர பெயர்ச்சியாக மாறுது. எல்லா கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஒரு வக்கர பெயர்ச்சியாக மாறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு மாறுதல் கிடைக்கணும். அப்படியே போயிட்டு இருந்தா மக்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படின்ற ஒரு காலகட்டத்திற்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த வக்ர பெயர்ச்சியெல்லாம் நடக்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு 138 நாட்கள் உங்களுக்கு வக்ர பெயர்ச்சியில் இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காருங்க சனி பகவான். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குது. ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆகுதுங்க. அதில் இருந்து நவம்பர் 28ஆம் தேதி தான் மறுபடியும் அவர் வந்து அவரோட பாதைக்கு போகிறாரு. அது வரையுமே அவர் வக்கரத்தில் தாங்க இருக்கார். இப்போ ஜூலையிலேருந்து நீங்கள் ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 138 நாட்கள் வருதுங்க. அந்த 138 நாட்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குது. நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள், மாதம் எல்லாம் எத்தனை நாட்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள் உங்களுக்கு, அதாவது 4.25 மாதம் வருங்க. 4.25 மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா மீன ராசிக்காரர்கள் சாதிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இது வரைக்குமே இருந்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் உங்களால் இது நாள் வரைக்கும் சாதிக்க முடியாமல் பெரும் பகுதி கஷ்டத்திலேயே போகுது. ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்குவீங்க, சங்கடப்படுத்திக்குவீங்க. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள் எந்தெந்த இடத்துல மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்குன்ட்டு. இதனாலேயே பெரும்பாலானோர் என்ன பண்ணுறாங்கன்னா மன அழுத்தத்திற்கு ஆளாயிருப்பீங்க. நாம் நினச்சோம் நடந்துரும்னு நினச்சோம், வாய் கெட்டினது கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி பெரும்பாலானோருக்கு வெற்றி கிடைக்கும்னு நீங்கள் நம்பி இறங்கியிருப்பீங்க. கடைசியில் அது வந்து ஒரு தோல்வியாக உங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் வீணாக போகும் பொழுது அந்த இடத்தை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த கடந்து வந்திருப்பீங்க. வழிகள் தான் கடந்துட்டு இருப்பீங்க, இருந்தாலும் அந்த வழி இன்னும் உங்களுக்கு பாரமாகவே இருந்துகிட்ருக்கும். இதனால் உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். உறவுகள் யாருமே ஒப்புக்கான உறவுகளாக தான் இருப்பாங்க. சும்மா பேசுறதுக்கு தான். உனக்கு பிரச்சனைன்னு நீ சொல்கிறீங்கன்னா கூட உடனே உங்கள் முன்னாடி அப்படியா பிரச்சனையா அப்படின்னுட்டு பின்னாடி போயிட்டு நல்லா வேணும், இவங்கெல்லாம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறாங்கலாம் பேசியிருப்பாங்க. நிறைய பேர் உங்களை பார்த்து பொறாமப்படாதவங்க யார் இருந்தாங்க? குறிப்பாக ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் எப்படி வளர்ச்சி அடைகிறீங்கன்னு உங்களை நோட் பண்ணவங்களாம் நிறைய பேர். உங்கள் வளர்ச்சியை தடுக்கணும்னு எத்தனையோ விதத்தில் அவங்க உங்களுக்கு தொல்லெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அது இயற்கையாக நடக்கும் பொழுது அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம்லாம் கிடச்சிருக்குங்க. நீங்கள் கஷ்டப்படுறதுனால மற்றவங்களுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய உறவுகள், நட்புகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்கணுன்னே பல பேர்கள் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மற்றவங்க பேச்சு கேட்டு சில இடங்களில் உங்களுக்கு தவறு நடந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை அப்படியெல்லாம் தவறு பண்ணிடாதீங்க. எந்த முயற்சியாக இருந்தாலும் உங்கள் சொந்த முயற்சியாக எடுங்க. உங்களை மட்டும் நம்பி உங்களுக்கானதாக யோசித்து சரியாக எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த 138 நாட்கள் உங்களுக்கு சாதனை கொடுக்கக்கூடிய நாளாக தாங்க இருக்குது. சோதனைகள் எல்லாம் குறைஞ்சி சாதிக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்குது.
இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கானது பண வரவு எங்கேயாவது இருந்து வரும்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அது முடியாமல் தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான பண வரவு ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பண வரவு கிடைக்கும். ஒரு சிலவங்க இடத்த விற்கணும், வீட்டை விற்கணும், அதிலிருந்து நம்ம வேற வந்து மாறுதல் ஏற்படணும்னு பல முறை போராட்டத்தோடு நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அதற்கான காலகட்டம்லாம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுடும். இதை விட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய பாதிப்புகளை மீனராசிக்கு எந்த இடத்துல கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு கேஸு, அவமானம், பஞ்சாயத்து, தினம்தோறும் தொல்லை கொடுத்தவங்க, தினம்தோறும் பிரச்சனை கொடுத்தவர்கள், உங்களை வந்து வாழ விடக்கூடாதுன்னு நினச்சவங்க, அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமான அமைப்பு கொடுக்குங்க. எந்த இடத்துல நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லாம் மாறக்கூடிய அம்சமாக இந்த 138 நாட்களில் நடக்கும். தாராளமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் துவங்கிறதுக்கான காலகட்டம் இது. இதில் வேற சொத்து பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்குங்க. உடன் பிறந்தவர்களுடன் சில சங்கடங்களும் இருந்துச்சு, சொத்து பிரச்சனையும் இருந்திருக்கு. இது எல்லாமே இப்போ மாறிடும். உங்களுக்கு வர வேண்டியது சரியாக வரும். உங்களுக்கு தர வேண்டியவங்களும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே மோஸ்ட்லி வந்து மீனராசியுடன் பயணம் பண்ணக்கூடியவர்கள் வந்து ஓரளவுக்கு அனுசரித்து போகிறவங்க தான் மீனராசி. எடுத்த கவுத்தன்னு போக மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில மீனராசிகள் வந்து பிரிவை சந்திச்சிருக்குங்க. பெரும்பாலான மீனராசி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி அவங்களுக்காக வந்து இவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணவங்களாம் மீனராசி தான். ஆனால் அப்படி இருந்தும் கணவன் மனைவி இடையே சில மீனராசிகள் பிரிவை ஏற்படுத்தியிருக்கும். அந்த பிரிவு கூட இப்போ சரியாவதற்கான காலகட்டம் இருக்குதுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா குழந்தை இல்லாமல் பெரும்பாலும் மீனராசிகள் வந்து ரொம்ப சங்கடப்படுவாங்க. அவங்க மனசு வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி, யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா தாங்கிக்கக்கூடிய சக்தி இல்லாதவர்கள் மீனராசி. எல்லாத்தையும் ரொம்ப எளிமையாக எடுத்துக்குவாங்க. அதனாலேயே இவங்களை வந்து நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த குத்தி குத்தி பேசுவாங்க. குழந்தைல்ல அப்படிங்கிறத சொல்லி சொல்லி காமிச்ச பல மீனராசிக்காரர்கள் அதுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ மாறிடும். இப்போ உங்களுக்கான குழந்தை பேரு பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், எந்த பலனுமே இல்லாமல் இருக்குன்னு நிறைய கமெண்ட்டில் போகிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மீனராசி எதையெல்லாம் நினச்சி எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதை நினைக்கிறீங்களோ அது இந்த 138 நாட்களுக்குள்ள நிச்சயமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலவங்க வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலவங்க படிக்கிறதுக்கு மேற்படிப்புக்கு போகணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலவங்க திருமணத்திற்கு, ஒரு சிலவங்க குழந்தை பாக்கியத்துக்கு, அது போல் அவங்க அவங்களோட எண்ணங்கள், ஒரு சிலவங்க தொழில் வளர்ச்சி, ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ இருக்கும் பாருங்கள். எதை நினச்சி நீங்கள் எதற்காக வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதற்கான முழு முடிவாக இந்த 138 நாள் சக்ஸஸாக இருக்குதுங்க. சக்ஸஸை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. அதே போல் உங்கள் ராசிநாதன், உங்கள் ராசி குரு பகவான் 4வது இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு 4வது இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் உங்கள் ராசிநாதன். அதாவது குரு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா சுபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சுபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய மாட மாளிகை அந்தஸ்து அப்படி நீங்கள் எதிர்பார்த்து இருந்தாலும் அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலான மீன ராசிக்காரர்கள் எளிமையாக இருப்பாங்க. எளிமையை மட்டும் அவங்க ரொம்ப சந்தோஷமாக நினைப்பாங்க. ஒரு கூழோ கஞ்சியோ குடித்தாலும் நான் நிம்மதியாக இருக்கணும். அந்த நிம்மதியை கரெக்டாக என்ன வேணுங்கிறதுல தெளிவாக பல மீன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக நான் என்ன அந்தஸ்தில் இருந்தாலும் மனக்கவலை இருந்தால் என்னங்க பண்ண முடியும்? அதனால் எனக்கு மனக்கவலை இல்லாமல் மனக்குறை இல்லாமல் எனக்கு வாழ்க்கை வேணும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த வாழ்க்கையை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க. உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து சுப கிரகமாக இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதத்திலும் நிம்மதியை கொடுக்குறாருங்க. ஏன்னா பல இடங்களில் மீன ராசிக்காரர்கள் போராட்டத்துடனேயே வாழ்ந்தவர்கள் தாங்க. ரொம்ப போராடுவீங்க, எதுக்காக இருந்தாலும் போராடுவீங்க. அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, லாபமோ நஷ்டமோ, நமக்கானது கரெக்டாக இருக்கணும்னா போராடித்தான் ஆகணுன்றதுல உறுதியாக இருப்பீங்க. நிறைய தேடுதல் உங்களிடம் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அதற்கெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயம் எனக்கு வந்து கிடைக்குமா, எனக்கான நல்லது நடக்குமா, என் வாழ்க்கையில் நான் முன்னேற்றம் அடைவேனா, எனக்கான கரை வந்து சேருமா, நான் வந்து அந்த இடத்துல போய் நிற்பனா அப்படின்லாம் எதிர்பார்த்தீங்க இல்லையா? ஏன்னா ஒரே இடத்துலே இருந்துக்கிட்டே நான் மாட்டும் ஆசை மட்டும் கற்பனையை மட்டும் வளர்த்துக்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு மீனராசி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த காலம் உங்களுக்கு கனிவான காலமாக இருக்குதுங்க. எதையெல்லாம் நினைத்தீர்களோ அது கற்பனை அல்ல, அது நிஜம்தான் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகை செய்யுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் குரு பகவான் உங்களுக்கு 4ஆவது இடத்துல தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் தான் இருந்தார். சுபஸ்தானத்தில் இருந்தாலும் பெரிய மாற்றம் பெரும்பாலான மீனராசிக்கு கிடைக்கலங்க. அப்படியே தான் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. கஷ்டமான ஒரு சூழ்நிலை, எல்லா விதத்திலும் கடன் அதிகமாக இருக்கிறது, சரியான அமைப்பு இல்லாமல் இருக்கிறது, திருமண யோகம் இல்லாமல் ஏதோ ஒரு வருத்த மனக்குறையாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அது இப்போ எப்படி மாறுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் குரு பகவானும் சேரும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா ஒரு இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் பொழுது மாற்றம் என்னதான் வந்தாலுமே அது உங்களுக்கு மாற்றமாகவே தெரிஞ்சிருக்காது. அப்படிதான் இவ்வளோ நாளாக பெரிய பிரச்சனை, சனி பகவான் சரியில்லை, ஜென்ம சனியாக இருக்காரு, எதுவுமே சரியில்லாத அமைப்பு, நிறைய விரயங்கள், நிறைய ஏமாற்றம், தோல்வி, இதையே பார்த்துக்கிட்டு இருந்ததுனால உங்களுக்கு குரு பகவான் 4வது இடத்துல சுபகிரகமாக வந்தாலும் அதோட பலனை உங்களால் அனுபவிக்க முடியாமல் தான் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக இருந்த உங்கள் வாழ்க்கை திருப்பு முனையாக மாறுதுங்க. ஏறுமுகமாக மாறக்கூடிய அம்சத்தில் உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6வது இடத்துல இருக்காருங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சரியில்லாத இடத்துல இருக்காரு. ஒரு ராசிக்கு சரியில்லைனாலே முதல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடன் வந்து ஏறிக்கிட்டே தாங்க இருக்கும். கடன் சுமை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மங்களக்காரகனாக சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இப்போ இருக்கிறாருங்க. இப்போ உங்களுக்கு காசு பணம் தங்குவதற்கான காலகட்டம் இருக்குதுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக என்னதான் வந்தாலும் வரவுக்கு மேலே செலவு, இன்னொன்று வரவுக்கு மேலே செலவு இருக்கிறதுனால கடனை திருப்பி கொடுக்க முடியல, வட்டி அதிகம், வட்டியும் நம்மளால் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். இப்படியே இந்த ரொட்டேஷன்லேயே பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. இந்த இடத்துல வாங்கி அங்கே கொடுக்கறது, அங்கேருந்து வாங்கி இங்கே கொடுக்கறதுன்னு அந்த குடும்பம் நடத்துறதுக்கே படாத, அதாவது குடும்பம் நடத்துவதற்கே படாத பாடு, படாத கஷ்டம். அந்த குழந்தைங்களுக்கு தேவையானதை செய்ய முடியாமல், குடும்பத்தில் தேவையானதை செய்ய முடியாமல், பெற்றோர்களுக்கு தேவையானதை செய்ய முடியாமல் மீனராசி தவிச்சிருப்பீங்க. ஏன்னா தாய் தகப்பன் மீதெல்லாம் ரொம்ப பரிவு பாசம்லாம் அதிகம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. அவங்க ரொம்ப கொஞ்சம் இலகுன மனசு தாங்க. ரொம்ப யாருக்காவது ஒரு சின்ன பிரச்சனைனாலே தாங்கிக்க மாட்டாங்க. அது கூட இருக்கக்கூடிய தாய் தகப்பன், அண்ணன் தம்பி தங்கச்சி, கணவன் மனைவி, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒன்றுனா அவங்க நைட்டு கூட தூங்க மாட்டாங்க, பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்குவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை சனி பகவானால் ஏற்பட்ட போது அவங்க ரொம்ப பலகீனமாக தான் ஆனாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுதல் உங்களுக்குள் வருவோம். ஆனால் அதே இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது. இதை எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பழசை நினச்சிக்குவீங்க. பழைய பயங்கள் இன்னும் உங்களை விட்டு போகலை. நடந்த பிரச்சனைக்குள்ளேயே இருப்பீங்க. கொஞ்சம் அதிகமாக நடந்துருச்சுன்றதுக்காக அதுக்குள்ளேயே இருக்க முடியாது. மறுபடியும் உங்களுக்கான வாழ்க்கை வரும்பொழுது அதை வாழணுங்க. இப்போ கடன்லாம் தீரத்துக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குரு பகவானும் உங்களுக்கு சுப கிரகமாக இருந்து நல்ல மாற்றத்தை தராரு. இப்போ வக்கர பெயர்ச்சி இந்த 138 நாட்களுக்குள்ள உங்களுக்கு மாறும். சனி பகவானும் அந்த அளவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார், நல்ல பலனை கொடுப்பாருன்னும் பொழுது அதை ஏற்றுக்க உங்கள் மனசு பக்குவப்படணும். ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு எதுவுமே நடக்காதுங்க, எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்ற எண்ணத்தோடே இருக்கும் பொழுது ஒன்று வெளியே போனாதாங்க இன்னொன்று உள்ளே வரும். நீங்கள் அந்த கிடைக்காது கிடைக்காது, எனக்கு எதுவும் இல்லை, நான் ராசி இல்லாதவன் இப்படியே சொல்லி நிறைய பேர் காலத்தை வீணாக்குறீங்க. உங்களால் முடியும், உங்கள் முயற்சி அத்தனைக்கும் பலன் கிடைக்கும். வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஆண்டவன் உங்களோட மனசுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு பக்குவப்படுத்திக்கணும்.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு எதுவுமே நடக்கலை, என் வாழ்நாள் முழுக்க நான் கஷ்டம் தான் பட்டுட்டு இருப்பேன்னுவாங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஆனால் அது உங்களுக்கு பெருசாக தெரியாததுக்கு காரணம் என்னன்னா, சுற்றி அதற்கு மேல் உங்களுக்கு கஷ்டம் இருந்திருக்கும். அதனால தான் சிலர் என்ன சொல்லுவாங்க, வாழ்நாள் முழுக்க நான் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்தேன்னுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கான நல்லது எதுவும் உங்களுக்கு கிட்டேயே வராது. அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் நல்லது உங்களுக்கு வரணும்னா கரெக்டாக நீங்கள் முயற்சியை மட்டும் பண்ணுங்கள். பிரச்சனையை தாங்கி தான் ஆகணுன்ற எண்ணத்தோடு இருந்துட்டு அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம், அதுக்கு மேலே நம்ம எப்படி முயற்சி பண்ணால் ஜெயிக்கலாங்கிறத நீங்கள் உறுதியாக இருக்கணும். என்னதான் கிரகங்கள் மாறினாலும் சரி, பெயர்ச்சி ஆனாலும் சரி, திருப்பி எப்படி வந்தாலும் சரிங்க, நம்ம முயற்சி மட்டும் சரியாக இருந்தால் சரியான அமைப்பு ஏற்படும். அது காரணம் என்னன்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு மாறுதலை மட்டும் ஏற்படுத்தி பாருங்களேன், நிச்சயமாக பலன் பல மடங்கு உங்களுக்கு உயர்வை தரும். ஏன்னா கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன் நீங்கள் சொல்ல சொல்ல அது இன்னும் பல மடங்கு கஷ்டமாகவே தான் இருக்கும். ஒரு சின்ன மாற்றம் அது ஏற்படும் பொழுதே உங்களுக்கு நல்ல மாற்றத்திற்கான அறிகுறியாயிடுங்க. நிறைய நன்மைகள் உங்களை வந்து சேர்ந்துடும். ஏன்னா இந்த 2.5 ஆண்டுகளாகவே வீட்டில் எப்பயுமே பணம் இருந்துக்கிட்டே இருந்த ஆட்கள் நீங்கள். அப்போ என்ன பண்ணிட்டீங்க, இது பொருளாதார ரீதியாக பல செலவுகள், சிக்கல்கள், ஏமாற்றம், தோல்வி, பொருளாதார ரீதியாக இழப்பெல்லாம் வரும்பொழுது இப்போ எங்கேயாவது இருந்தால் நமக்கு பணம் நம்ம வீட்டுக்குள்ளே எங்கேயாவது கிடைக்காதான்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தேடுதல் தேடி இருப்பீங்க, அந்த இடத்துல வச்சோமே, அங்கேருந்து ஒரு காசு காணுமே அப்படின்ற மாதிரி நமக்கான பணம் எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்ற எண்ணத்தோடு இருந்தீங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் மாறிட்டு மறுபடியும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ சூரியனும் குருவும் சேர்ந்தே இருக்கிறாங்க. 4வது இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு சுபமாக தான் இருக்கிறார். சுபஸ்தானத்தில் குருவும் இருக்காரு, சூரியனும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க. இப்போ 17ஆம் தேதிக்கு மேற்பட்டு உங்களுக்கு ஜூலை 17க்கு மேற்பட்டு உங்களுக்கு சூரியன் வந்து 5ஆம் இடத்திற்கு வரும்பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குவாருங்க. மீன ராசிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் சூரிய பகவானால். அதே போல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க, எங்களுக்கு குழந்தைலாம் இருக்குங்க, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லை இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னா உடனே ஏற்கனவே எங்களுக்கு இருக்குதேன்னு கமெண்ட்ல போகிறீங்க. இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். எது எது யார் யாருக்கு இல்லையோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க அது. ஏற்கனவே எனக்கு இருக்குது அப்படின்னும் பொழுது வேறு உங்களுக்கு எதை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். யார் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை வந்து சேரும் காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. சூரியனால் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். படிப்பு வளர்ச்சி நல்லா இருக்கும். சமுதாயத்தில் அவர்களால் உங்களுக்கு பேர் புகழ் மரியாதை கிடைக்குங்க.
அவங்களால உங்களுக்கு பெருமை ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை நிச்சயமாக ஏற்படும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான் இருந்து வக்கர பயிற்சியாக மாறுவது நல்ல பலனாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இதுக்கு என்ன பண்ணுங்க, ஒன்றும் கிடையாது. காகத்திற்கு தினம்தோறும் உணவளிங்க, உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எள்ளு போட்டு வைத்தாலும் சரி, வெள்ளை சாதம் வைத்தாலும் சரி. ஏன்னா சனி பகவான் ஆதிக்கம் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சாலே வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுடும். இப்போ வக்கரத்தில் வர்றதுனால இன்னும் நன்மை ஏற்படும். நல்லது பண்ண வரும் பொழுது நீங்கள் அவருக்கு வந்து செய்யும் பொழுது அது மன சந்தோஷத்தை ஏற்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கிடைக்குங்க. இப்போ நீங்கள் சனி பகவான் கோவிலுக்கு போகணும். இந்த 138 நாட்களுக்குள்ளே நீங்கள் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா பலன் நல்லா கிடைக்கும். ஆனால் அதற்கு பிறகு போகக்கூடாது. இந்த 138 நாட்களுக்குள்ளே முடிந்தால் போயிட்டு வாங்க, இல்லையா பரவாயில்ல. ஆனால் அதற்கு பிறகு நம்மளை போக சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் போகக்கூடாது. அது இன்னும் உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். இந்த சந்தோஷமான காலகட்டத்தில் சனி பகவானை பார்த்து விட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிதர்சனமான நன்மைகள் ஏற்படும். அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் நவகிரகம் இருக்கும் இல்லைங்களா, அதை நீங்கள் சுற்றலாம். அதை நீங்கள் தொடர்ந்து சுற்றும் பொழுது உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கும். இதையெல்லாம் திருப்பி திருப்பி செய்யும் பொழுது இதனால் வரைக்கும் இருந்து வந்த சில பிரச்சனைகள் தன்னாலேயே நிவர்த்தி ஆயிடுங்க. இதுக்காக நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். சில விஷயங்கள் நம்மளை விட்டு இயல்பாக போயிடும், நம்மளுக்கே புரியாது, இவ்வளோ நாளாக இதுக்காக நம்ம கஷ்டப்பட்டிருந்தோம், அதுவே தன்னால் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சில பிரச்சனைகள் உங்களை விட்டு எளிமையாக போயிடுங்க. அதனால் முடிந்த வரைக்கும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி எந்த வேலையும் செய்யாதீங்க. இந்த காலகட்டத்தை தவற விடாமல் முயற்சி செய்யுங்க. எதை நோக்கி நீங்கள் எதெல்லாம் உங்களுக்கு வேணும், எதெல்லாம் பண்ணணும்னு இதனால் வரைக்கும் போராடிக்கிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் பண்ணுறதுக்கான காலம் அதை கரெக்டாக இப்போ எடுத்துக்கோங்க. உங்களுக்கான வழிவகை தன்னால் வந்து சேர்ந்துருங்க. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக நல்ல பலனாக உங்களுக்கு கிடைக்கும்.